Hello sir.
Hi sir, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சூப்பர். ஸோ ஹாய் சார்.
நாங்கள் ஏதாவது பேச மாட்டேன், நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா எண்ணில் எப்படியும் கேட்க போகிறீங்க.
ரொம்ப
ஆமாம், கண்டிப்பாக சார். நான் நைட்டெல்லாம் தூங்காமல் எழுதி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சார். எல்லாம் பக்காவாக கொஸ்டின்ஸ்லாம் ரெடி பண்ணி வந்திருக்கோம்.
சரி,
பட் அதுக்கு முன்னாடி to see you both, I think அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மூவி ஹிட்லர். ஸோ எப்படி இருக்கு to be part of this project?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குக்கா. அக்காவுக்கும் எனக்கும் ரொம்ப ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் மாதிரி. ஜெயா டிவியில் உள்ள ப்ரோக்ராம்லேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் நல்ல வைப் அப்படியே மறக்காமல் முடியும், நல்லா இருக்குக்கா. ஒரே வருத்தம் தான்க்கா ஆக்சுவலாக எனக்கு என்னென்னா, நான் ஹீரோ உட்காந்துருக்கேன், நீங்கள் சாரியே ஆரம்பத்துலேருந்து வந்து என்ன கன்று பொண்ணு என்னக்கா.
அந்த அஹ், என்ன என்னாச்சு சார்? சார் ஆ
சரி, நான் ரொம்ப வருத்தத்தோடு வந்திருக்கிறேன்.
ஓகே,
இன்றைக்கி ஸ்டேஜில் வந்து சார் கிட்ட நான் ரொமான்ஸ் பண்ணுறது எப்படின்னு நான் கற்றுக்க போகிறேன் ஆக்சுவலாக.
கற்றுக்க போறீங்க. வாவ், Super super sir,
ஆமாம் ஆமாம் sir.
but ஃபர்ஸ்ட்லி
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Ah
அவர் கூட சேர்த்து எனக்கு ஒரு ஏவி போட்டதுக்கு ரொம்ப, I don't think many other heroes will agree to something like that.
Yes yes yes.
So அவர் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாரு.
thank you thank you thank you
But I didn't expect that. Thank you so much. Thank you for reminding me of some of my work actually.
Wow
Yeah,
thank you sir. ரொம்ப சார் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. Two thou two thousand two thousand ஃபைவ்ல சாரை மீட் பண்ணுறதுக்கு, சார்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு, சார் படத்துக்கு மியூசிக் பண்ணுறதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணி ரொம்ப தோற்று போயிட்டேன் அந்த டைமில்.
sir, கேமராவை பார்த்து பேசணுமா sir?
ஆனால் அந்த சார் கூட வந்து இப்போ நான் ஒரு படத்தை ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. சார் ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சன், ஹைலி டேலண்டடு. சாருக்கு தெரியாத விஷயமே இல்லை. அண்ட் இவ்வளோ நாள் அவர் படத்தை எடுத்த படத்தோட சக்ஸஸ் வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸை சொல்லி தான் ஆக்டர்ஸ்லேருந்து வாங்கியிருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது. நீட்டாக ஹேண்டில் பண்ணுறாரு, ரொம்ப ஸ்டைலிஷான சட்டிலாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒண்டர்ஃபுல் பெர்ஃபார்மர் ஆஸ் ஆக்டர் வந்து சார் சூப்பர். ரொம்ப thank you so much sir அங்கே கொடுத்த இந்த.
thank you Vijay Antony. நான் படம் இந்த படம் பண்ணதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் தான். எல்லாருக்கும் ரீசன்ஸ் இருக்கும். தனா அண்ட் தனா சொன்னது, விஜய் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணார், நீங்கள் இந்த படம் பண்ணணும் அப்படின்ட்டு. I'm a very reluctant actor. நான் ஒரு செட்டுக்கு ஒரு ஆக்டராக போகும்போது நிறைய படங்களில் நான் ஏன் இங்கே இருக்கேன் அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். படம் நடிக்கும்போது இது இதுக்காக நம்ம வரலையே, எதுக்கு இதை பண்ணுறோம் அப்படின்னு நிறைய படங்கள் எனக்கு அப்படி தான் தோணியிருக்கு உண்மையிலேயே. பட் அந்த படத்தில் ஒவ்வொரு படத்துலேயும் அந்த டெக்னீஷியன்ஸ், டைரக்ஷன் டீம், கூட ஒர்க் பண்ணுற அந்த ஆக்டர்ஸ், ஹீரோ, அவங்க ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் வந்து நான் ரொம்ப அதை எதிர்பார்த்துட்டு போவேன். நம்மளுடைய ஒரு நான் சென்சிபிலிட்டிஸ்ன்னு நான் தப்பாக சொல்ல, பட் நம்மளுடைய ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் அது இருக்குமா அப்படின்னு. இப்போ ஒரு ஆக்ஷன் சீனாக இருந்தால் கூட ரொம்ப ரெலக்டண்டாக தான் நான் பண்ணுவேன். பட் பண்ணும்போது நம்ம வந்துட்டோம். அப்போ மாஸ்டர் சொன்னார், அவர் நான் சொன்னது செஞ்சார் அப்படின்னு சொன்னார்ல. நான் ஒரு ஆக்டராக போகும்போது நான் எதுவுமே சொல்கிறதே இல்லை. But I just hope the things will fall in place for me. ஏன்னா it's not what I want to do. But இதில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு. அண்ட் அது கம்ஃபர்ட் ஜோன் மட்டும் இல்லை, அந்த சீன்ஸ் அவங்க கொடுத்ததும் அவர் என் கூட நடித்த சீன்ஸும், ஒரு ந- ஒரு நடிகனாக இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். I think Tamil also will agree with me நினைக்கிறேன். We had scenes together. தமிழை வந்து தூக்கி ஒரு செவரில் சாக்கிற மாதிரி ஒரு சீன்லாம் இருந்துச்சு. அவர் இருக்கிற ஹைட்டுக்கும் நான் இருக்கும், நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதை ஆனால் அதுக்குள்ளே ஒரு கம்ஃபர்ட் வரணும். இதை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு டேரக்டரும் என்னை கன்வின்ஸ் பண்ணணும், அவரும் அந்த இன்டென்சிட்டி எனக்கு கொடுக்கணும். அப்போ தான் என்னால் அதை பெர்ஃபார்ம் பண்ண முடியும். So everything fell in place, even the scenes we had with Riya and everything. So everything was comfortable for me and I love being on the sets of this film. That is very uh, that's for that's very sure. And uh, it's because Vijay wanted me in the film that I did this film. Yeah.
Thank you sir. எனக்கு ஒரு டிப்ஸ் வேணும் உங்ககிட்டேருந்து. நானும் மாங்கபான்னு கஷ்டப்படுறேன் ஃபஸ்ட்டு படத்துலேருந்து. ஃபஸ்ட்டு படம் நான் படம் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி போச்சு. சலீமில் கொஞ்சம் ரொமான்ஸ் இருந்துச்சு. ரீசெண்டாக ரோமியோவில் ட்ரை பண்ணேன். அதுவும் ஆஃப்டர் மேரேஜ் உள்ள ரோ ரொமான்ஸ்ன்றதுனால பெருசாக யாரும் அதை மதிக்கல. இந்த படத்துலையும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து என்னை ரொமான்டிக் ஹீரோவாக மாறுறதுக்கு எனக்கு டிப்ஸு, ட்ரைனிங் ஏதாவது இந்த ஸ்டேஜில் கொடுக்கணும்.
நம்ம ஒரு படம் பண்ணுவோம் விஜய் சார்.
ஆ கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
ஓ, சூப்பர்
அதில் வேணால் நம்ம பட் நீங்கள் ஃபேமிலி
ஷூர் சார், ஷூர், கண்டிப்பாக ஷூர் சார். இப்போ ஒரு சின்ன டிப்ஸ்.
சார்.
ரொமான்ஸ் தானே நீங்கள் பண்ணுவீங்க?
இல்லை சார், நான் வந்து அவுட் அண்ட் அவுட் பேச்சுலர் மாதிரி நான் வந்து பண்ண ஆசைப்பட்றேன்.
ஓகே,
எனக்கு வந்து சின்ன டெமோ வேணும். ரியா கொஞ்சம் மேலே வாங்கப்பா. தனா டைரக்ஷன்
சூப்பர் சார், கண்டிப்பா நல்ல விஷயம் தான் சார். ஏன்னா ஆ இல்ல இல்ல சார், அது அதுதான் என்னோட முதல் கேள்வியாக கூட இருந்தது Vijay Antony சார்.
இது ஏதோ பேசி வச்சு பண்ணுற மாதிரி.
கரெக்ட் தான். ஏன்னா ரொமான்ஸ்க்கு பேர் போனவர் நீங்க ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும் சார்.
அதான் தனா டைரக்ஷனில் ஹிட்லரில் ரொமான்ஸ் எப்படி பண்ணுறீங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஓகே,
கவுதம் மேனன் சார் ஃபியூச்சரில் பண்ண போகிற படத்தில் நான் ரொமான்ஸ் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்னு ரொம்ப அட்வான்ஸ்டாக வந்து ஒரு சீன் பண்ணி காட்டுங்க சார்.
ஆமா, ம் கண்டிப்பா தேவை சார்.
ஏதோ ஒன்று. ஆக்சுவலாக இது நான் அவன் இல்லை பார்ட் டூ சார், த்ரீ. அதனால் நீங்களும் ரொமான்ஸ் பண்ணுங்க வாங்க, நீங்களும் வாங்க.
இல்ல இல்ல இல்ல.
மூணு பேரோட இல்லை சார்,
நீங்கள் அக்கான்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்க எப்படி ரொமான்ஸ் பண்ண போகிறாங்க?
சார், நீங்க எனக்கு
மூணு பொண்ணுங்களோட ரொமான்ஸ் பண்ணுற சீனை நீங்கள் டைரக்ட் பண்ண போகிறீங்க சார். சேலஞ்சிங்கான சீனு. நீங்களும் வாங்க, ரலாரத்தை மேலே வாங்க.
சார் நீங்க எனக்கு அந்த ரெண்டு லைன் எழுதுனீங்களோ, மாடுதான பால், இல்ல இல்ல மாடுதான பாலை கறக்கும், பால் இங்க தயிரா மாறும்னு எனக்கு கடைசி ரொமான்ஸ்கா?
சரி, நான் அக்கான்னு தப்பாக கூப்பிட்டேன், வாங்க நீங்கள் தானே. கடைசியா கடைசியா இப்போ ரொமான்ஸுக்கு வாங்க, இப்போ ரொமான்ஸுக்கு வாங்க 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 சார்.
சரி
இப்போ ஆக்சுவலாக திரி இவங்க வந்து
ரியாட்ட வந்து நீங்கள் வந்துட்டு
ரியாட்டா sir, mic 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 ஆ நீங்கள் இவங்க யார்?
மைக்கில் வேணுமா? நீங்கள் ரியா பார்த்துட்டு இ- இவங்க நீங்கள் அக்கான்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு எப்படி அதை சொல்கிறதுன்னு தெரியல.
இல்லை இல்லை முதல்ல தெரியாம சும்மா சீன்.
சரி, நீங்கள் வந்து நீங்கள் வந்து இவங்க பக்கத்தில் இப்படி போய் நின்றுட்டு இவங்களை பார்த்துட்டு உலகத்தில் எவ்வளோ பொண்ணுங்கிறது நான் ஏன் உன்னை லவ் பண்ணேன்னு தெரியல.
இல்லை அக்கான்னா நீங்கள் உங்கள் வின் இப்படி வாங்க, இங்கே வாங்க,
எவ்வளோ பொண்ணுங்க
இங்கே பாருங்க அக்கா. இல்லை
பாருங்க, நீங்க யூஸ்வலா என்ன பூ சோபனான்றதே பூவனான்னு கூப்பிடுவீங்க. இது வேற பயங்கர பாருங்க, அங்க டீம் எல்லாம் பக்காவா போடுவாங்க டைட்டில்.
இல்லை இல்லைப்பா, வெண்ணி தாண்டி வருவாயில்ல, வயசு மூத்தவங்க தான் அந்த ஜெஸ்ஸி. அப்புறம் அக்கா தான் வந்து இல்லை நான் அக்கா கிடையாது, நான் லவ்வர், நீங்கள் திருத்தணும் என்ன ஆக்சுவலாக, ஓகேவா சார்? அக்கா எடுத்துடலாம் சார். என்ன டைலாக் சார்? அதாவது இவங்க
நான் ஏன்
உலகத்தில் இவ்வளோ வயசான பொண்ணுங்க இருந்தும் இங்கே வாங்கக்கா, இவ்வளோ பொண்ணுங்க இருந்தும் ஏன் ஏன் எனக்கு வந்து சோபனா மேலே மனசு அப்படியே பாயுது எனக்கு தெரியல. ஓகே சார், ரொம்ப ரொம்ப உருகிட்டேன்னா
கரெக்ட், நல்லா இருந்துச்சு.
எக்ஸ்பிரஷனே பார்க்கல சார், அவர் கோவமா சொல்றாரு சார்.
இல்லை, மைக் அக்காட்ட மைக் கொடுங்கப்பா கொஞ்சம் தம்பி.
இந்தாங்க இந்தாங்க, இது
சரி, நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
இல்ல இல்ல, நீ என்னன்னா நீங்க அந்த அதை லவ்வோட சொல்ல சொல்றாரு சார். எவ்வளவு பெரிய விஷயம்.
சரி, நான் சீரியஸாக சொல்கிறேன்.
அவர் டைரக்ஷன்ல நான் நடிக்கிறேன் இப்போ.
ம்
எஸ் சார். இல்ல தொடலாம் சொல்ல அவரு, இதெல்லாம் எக்ஸ்ட்ராவா பண்றீங்க.
சொல்லுங்க சார். ப படத்துலேயும் தொடர விட சரி, ஓகே.
ஆ ஓகே. ஆ
உலகத்தில் எவ்வளோ ஆங்கர்ஸ் இருந்தோம், எவ்வளோ பேர் இருந்தோம், எத்தனையோ பேர் வந்து என்னோடய நிகழ்ச்சிகள் தொகுத்து வழங்கியும் எனக்கே சோபனா ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணுது.
என்ன சார் வாந்தி வருதா
இல்லை இல்லை லவ் வருது ஆக்சுவலாக. இல்லை சார், ஓகே சார்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, உண்மையிலேயே நல்லா இருந்தது, ரியலாக இருந்தது.
சார்? நான் நல்லா நடிச்சேனா சார்?
நீங்கள் ரொம்ப ரியலாகவே எப்பயும் பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால
Thank you
இல்லை என்ன பண்ணீங்க? நான் வந்து ப்ரப்போஸ் பண்ணுறேன், நீங்கள் வாந்தி வருதான்னு கேட்குறீங்க. ப்ரப்போசல் அது.
இப்போ ரியாட்ட இப்போ ரியாட் அக்கா விட்டுருவோம்.
sir. நீங்க என்ன பண்ணீங்க இப்படி? ஆ இப்போ ரியா ரியா ரியா
அக்கா
சரி, அக்கா விட்டுலாம்.
Face cue.
ரியாக்டா
ரியாட்ட போய் நீங்கள் வந்து ஹாய் மாலினி
ரியான்னு சொன்ன நேச்சுரலாக வரும் சார் எனக்கு.
வருமா? சரி, ஹாய் ரியா, I'm Vijay, நான் இதை சொல்லியே ஆகணும், நீ அவ்வளோ அழகு, இந்த மாதிரி ஒரு அழகு இங்கே யாருமே பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் ஆ Vijay. ஆ ஆ yes sir, yes sir.
And I'm in love with you அப்படின்னு நீங்கள் சொல்லி நல்லா இருக்கும்.
தமிழில் சொல்லிக்கிறேன் சார், இங்கிலீஷில் வராது
ஆமாம் சார்,
சார் நானும் அவர் எக்ஸ்பிரஷனை பார்க்கணும்.
நமக்கு. ஆ ரியா, இந்த ஃபுல் படம் நடித்து முடித்தோம். டைரக்டர் தானே வந்து உங்களையும் என்னையும் இப்படியே ஸ்பேஸ் வச்சுட்டார். ஆக்சுவலாக இந்த படம் படம் ஃபுல்லாகவே அவங்க அங்கே நின்று லவ் சொல்லுவாங்க, நாங்கள் இங்கேருந்து சொல்லுவோம். ஆனால் கௌதமன் சார் பிளெஸிங்கில், அவங்க ஆசீர்வாதத்தில், அவங்களோட முயற்சியில் நான் பக்கத்தில் வர்றதுக்கு சந்தோஷமாக இருக்கேன் ரியா. என்ன சார் இன்னொரு டேரக்டர் சார் சொன்னீங்க?
கரெக்டாக இருந்துச்சு, கரெக்டாக இருந்துச்சு.
இன்னும் இன்னொன்று சொன்னீங்க சார், முக்கியமான விஷயம் சொன்னீங்க.
இங்கே எவனும் இந்த மாதிரி ஒரு அழகை பார்த்துருக்க மாட்டாங்க.
இங்கே எவனும் இந்த மாதிரி அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க ரியா.
கண்ணை பார்த்து சொல்லு.
கண்ணை பார்த்து பயமாக இருக்குது சார். கண்ணை பார்த்து பேசுகிறேன், தைரியமாக பேசுகிறேன். I love you Riya. ஓகேவா sir?
Perfect.
I love you. Love பண்ணுறது ஓகேவா சார் உங்களுக்கு? ஆ ஓகே தானே சார்.
Yes.
ஐயோ, நீங்க இவ்வளவு நேரம் டயலாக் பேசி என்னது தெரியலன்றாங்க.
தெரியும், அது தெரியும், பதில் தெரியல.
சார் ஃபைனலி அது I love you சொன்னேன்ல, I love you சொன்னேன்ல. இனி இனி ரிப்ளை
உங்க பதில் கொடுத்துருங்க.
Okay.
Okay, அவ்வளோதான். இந்த பொண்ணுங்களே அவ்வளோதான் sir.
No, sir, you. I mean, I, you. Your dialogue is there.
Mine is over completely. I proposed, done done.
He finished his dialogue. You have to give him reply.
Take two, sir. Sir, sir, retake, retake.
Sir நீங்கள் ஏதோ வேற ஒரு டைலாக் சொன்னீங்க சார். ஆக்சுவலாக ஒரு பொய்ட்டிக்காக இருந்துச்சு சார் அது.
No, sir, on the dialogue, nice, sir.
நீ அவ்வளோ அழகு.
நான் இதை சொல்லி ஆகணும். என்ன இல்லை, அவங்கள பார்த்து நீங்க அவ்வளவு அழகு.
நான் அதை சொல்லி ஆகணும், நீ அவ்வளோ அழகு சார். ஓகேவா? என் மூஞ்சியை பார்த்தீங்களா நீங்கள்? நீங்கள் எக்ஸ்பிரஷனை பார்க்கல.
இல்ல இல்ல, எனக்கு என்னன்னா அதை சொல்ற நீங்க ஃபர்ஸ்ட் அழகா சொல்லணும் சார். நீங்க என்ன இப்படி சோகமா சொல்ற மாதிரி ஃபீலிங்கோட சொல்லுங்க.
Feeling.
மாசா சொல்லட்டுமா? மாசா சொல்லட்டுமா? ஏய் சரி, சொல்லியே ஆகணும். சரி, அது சார் நான் ட்ரை பண்ண வரல, விட்டுருங்கப்பா. I love you, அவ்வளோதான் ஒரே வார்த்தையில். என் ஸ்டைலில் சார் டன். இப்போ லாரா தத்தாக்கு அதே மாதிரி next. Sorry sorry Aishwarya Datta, Aishwarya தத்தால S sorry.
அவங்கள்ட்ட வந்து நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேடை ஏறி இருக்காங்க. அவங்க அவங்க
இந்த தடவை வந்து நான் ஜிவிஎம் சாரோட நீங்கள் லைவ்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நீங்கள் பார்த்தது இல்லை, ரெண்டு நான் பண்ணிட்டேன் சார். நீங்கள் இது நீங்கள் பண்ணுங்க. நான் டைரக்ட் பண்ணட்டுமா சார்?
இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்குமே நான் சொல்கிறேன், there is no pressure to speak in Tamil, but you spoke in Tamil and that's so beautiful.
நான் டைரக்ட் பண்ணட்டுமா சார்?
There is no need to. யார் உங்கள்கிட்ட வந்து தமிழில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மன்னிச்சிருங்க. பட் அந்த மாதிரி எந்த ப்ரெஷரும் இல்லை. பட் ரெண்டு பேருக்கும் ரொம்ப அழகாக தமிழில் பேசுனீங்க. You took the effort, so I thought.
சரி, இப்போ வந்து நான் வந்து சாரை டைரக்ட் பண்ணுறேன். இந்திய தொலைக்காட்சியில் வரலாற்று முதல் முறையாக யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க சார் ஆக்சுவலாக, இல்லை ஸ்டேஜில் பண்ணியிருக்க மாட்டாங்க. எஸ்.